வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ராம அவதார நிகழ்வு, அதாவது ராமர் அவதார கதையை பற்றி நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்தில் பார்த்தோம்னா எந்த ஒரு காரணம் இல்லாமல் எந்த ஒரு படைப்பும் நிகழ்வதில்லை, எந்த அவதாரமும் எடுப்பதில்லை. அதாவது ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்கும். அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா மகாவிஷ்ணு அவதரிக்கும் பொழுது அவருடைய மறு அவதாரமான ராமர் அவருடைய அவதாரம் எப்படி நிகழ்ந்தது மற்றும் அந்த அவதாரத்தின் கதையை பற்றி தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். மற்றும் அதில் என்னென்ன திருப்பங்கள் இருக்குது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது இப்போது ராமாயணத்தில் பார்த்தோம்னா இலங்கையோட அரசனாகிய ராவணன் அவன் மிகும், அதாவது மிகுந்த கொடிய அரசனாக இருந்து மற்றும் ஊர் மக்கள் மற்றும் தேவர்கள், ரிஷிகள்கள், முனிவர்களை துன்புறுத்தினாராம், கொடுமைப்படுத்தினாராம். கொடுமைனா அப்படிப்பட்ட கொடுமைப்படுத்தியிருக்கிறார். அப்பொழுது அந்த நேரத்தில் தேவர்களும் முனிவர்களும் பிரம்மனை நோக்கி அவரிடம் எல்லா கொடுமையும் பற்றி கூறிக்கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு பேரொளி தோன்றியதாம். அதாவது கையில் சங்கு சக்கரத்தை ஏந்தி விஷ்ணு பகவான் அவதரித்தார். அப்பொழுது அனைவரும் அவர் பாதத்தை பற்றி கொண்டாராம். அதாவது பாற்கடலுக்கே சொந்தக்காரனாகிய விஷ்ணு பகவான் பேரொளியாக அவதரித்தாராம். அப்பொழுது விஷ்ணு பகவான் பூலோகத்தில் அவர் அவதரிக்கப் போகிறார் என்று அவர் வாக்களித்தாராம். அதை கேட்டவுடன் அனைவரும் மகிழ்ச்சியில் திகைத்தனர்.
மறுபக்கம் பார்த்தோம்னா ரகுகுலத்து வம்சத்தின் சேர்ந்த அயோத்தியின் மன்னனாக இருந்த தசரத சக்கரவர்த்திக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லையாம். அவருக்கு 3 மனைவியராம். கௌசல்யா, சுமித்திரை மற்றும் கைகேயி என்ற 3 மனைவியராம். அவர்கள் மிகுந்த வருத்தத்துடன் இருந்தாராம். மற்றும் அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காக அஸ்வமேத யாகம் செய்யப்போவதாக தன்னுடைய அமைச்சரிடம் கூறினாராம். அதாவது குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பதற்காக அஸ்வமேத யாகம் அவர் செய்யப்போவதாக தீர்மானித்து அமைச்சரிடம் கூறினாராம். அதற்கு அமைச்சர் பதிலளிக்கையில், நல்லது மகாராஜா, எந்தவித தடங்களும் இல்லாமல் அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும் என்றாராம். அப்படி ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டால் அது அரசருக்கு பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தும் என்றாராம். மற்றும் பூமி பிரதட்சணத்திற்கு ஏற்பாடு செய்தாராம். அதாவது பூமி பிரதட்சணம் அப்படின்னா ஒரு குதிரையை ஏற்பாடு செய்து அது அனைத்து நாடுகளுக்கும் சென்று திரும்பி வருமாம். எந்த தடைகள் இல்லாமல் திரும்பி வந்தால் அதுவே பூமி பிரதட்சணமாகும் என்றார். அதுக்காக பல காவலாளிகளை நியமிக்கப்பட்டார்கள். பின்னர் ஒரு நதிக்கரையின் அருகில் யாக பாடசாலை நிறுவினராம். அப்பொழுது மன்னர் தன்னுடைய 3 மனைவிகளையும் அழைத்து, குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக நாம் இப்பொழுது இந்த அஸ்வமேத யாகம் செய்யப்போகிறோம் என்று கூறினாராம். மற்றும் யாகத்தில் கலந்து கொள்ளுமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுவித்தாராம். அப்பொழுது அவர்கள் முகங்கள் அனைத்தும் பனி விலகிய தாமரை போல் மலர்ந்ததாம். அவர்களுடைய முகம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததாம். அதாவது குழந்தை பாக்கியம் பெறுபோறோம் என்ற மகிழ்ச்சியில் திளைத்தாராம். ஒரு நாள் அமைச்சர் என்ன செய்தாராம், மன்னரை சந்தித்து, நான் இப்பொழுது ஒரு தகவலுடன் வந்துள்ளேன் என்றாராம். அப்பொழுது மன்னர் என்ன தகவல் என்று கேட்டாராம். அதற்கு அமைச்சர் கூறினாராம், முனிவர் குழந்தை பாக்கியத்தை பற்றி கூறும் ஒரு ரகசிய மார்க்கத்தை கூறியுள்ளார் என்றாராம். அதாவது குழந்தை பேறு பற்றிய முக்காலங்களையும் உணரும் சக்தி பெற்ற முனிவர்கள் கூறும் ஒரு மார்க்கத்தை கூறியுள்ளார் என்றாராம். அது மிகவும் மகத்துவமானது என்றாராம்.
அந்த மகத்துவம் என்ன என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். ராமரை பற்றி நாம் தெரிந்து கொள்வதே பெரு பாக்கியமாகும். அதாவது அவருடைய அவதார சரித்திரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு அதற்கான குடுப்பனம் வேண்டும். இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டது என்றால் நீங்கள் பெரும் பாக்கியசாலி என்றுதான் கூற வேண்டும். All in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நமக்கு ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ராம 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 என்று டைப் செய்யுங்கள். கமெண்ட் செக்ஷனில் அவருடைய நாமத்தை டைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.